சில பேர் BMW car வச்சிருப்பான், பென்ஸ் வச்சிருப்பான். அந்த முதலாளி எப்படின்னா வீட்டுல இருந்து அதுல ஏறி உட்காந்து 12வது நிமிஷம் அவனுடைய ஃபேக்டரி வந்துடும். 2 நிமிஷம் அதுல ஜேர்னி பண்ணிருப்பான், போய் உட்காந்துருவான். அதுக்கப்புறம் ராத்திரி 8 அல்லது 8:30 மணிக்கு புறப்படுவான். அப்ப மறுபடியும் அந்த கார்ல ஏறி உட்காந்து ஒரு 12 நிமிஷம் வீட்டுல போய் அப்படியே இறங்கிடுவான். 24 நிமிஷம் தான் அந்த பென்ஸ். அவனுக்கு ஒரு டிரைவர் இருப்பான். அவன் வண்டியை சும்மா ஏசி போட்டு 2 சீட்டு மேல தூக்கி அப்படி காலை போட்டு அதுல அருமையா ரேடியோ போட்டுட்டு டிங் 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 அந்த காலை ஆட்டிக்கிட்டு அவரு பிரேக்ஃபாஸ்ட் அங்கதான் சாப்பிடுவாரு, லஞ்ச் அங்கதான் சாப்பிடுவாரு. அப்புறம் வேணும்னு தோணுச்சுன்னா கார் எடுத்துட்டு போய் அவருக்கு சிகரெட் வாங்கிட்டு வருவார். அவருக்கு வாங்கிட்டு வருவாரு. இந்த பென்ஸ் காருக்கு ஓனர் மட்டும்தான் முதலாளிய ஒழிய வாழ்நாள் முழுக்க அனுபவிக்கிற யோகம் யாருக்குன்னு கேட்டா அவர் டிரைவருக்கு தான். கடவுள் அந்த பென்ஸ முதலாளிக்கு படைக்கல, அவருக்கு தான் படைச்சு வச்சிருக்கிறார். யாரு அனுபவிச்சாங்கிறது தானே சார் முக்கியம். அப்ப வாழ்க்கை என்பது நீங்கள் சேகரிப்பதல்ல, குவிப்பது அல்ல, வாழ்ந்து அனுபவிப்பது.